Hello friends, welcome to V One Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசோட இந்து சமய அறநிலைத்துறையில் மாவட்ட அறங்காவலர் குழு நியமனத்தை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அறங்காவலர் குழுவுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம்.
How the fucking figure ain't a motherfucker pimp when all these niggas be jocking me. Pivot to the end, make a cheese, need a green bitch, please, motherfuckers ain't stop.
நம்ம தமிழ்நாடு அரசோட இந்து சமய அறநிலையத்துறையில் ரூபாய் பத்து லட்சத்துக்கு மேலே வருமானம் வர்ற கோயில்களுக்கு அறங்காவலர்களை நியமிச்சுக்கிட்டு வர்றாங்க. அந்த அடிப்படையில் இப்போ தற்போது ஈரோடு மாவட்டத்துக்கான அறங்காவலருக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தா நந்தகுமார் அவர்கள், உதவி ஆணையர் ஈரோடு, இவர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த அறங்காவலர் குழுவுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வர்ற ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் பூரா அவங்க சப்மிட் பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, மாவட்ட அறங்காவலர் குழு நியமன விண்ணப்பங்கள் கோரும் அறிவிப்பு. ஈரோடு மாவட்டம் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ரூபாய் பத்து லட்சத்திற்கு மிகாமல் ஆண்டு வருமானம் பெறும் சட்டப்பிரிவு நாற்பத்தி ஆறு ஒன்று, நாற்பத்தி ஆறு ரெண்டு மற்றும் நாற்பத்தி ஒம்பது ஒன்றில் உள்ள திருக்கோயில்களுக்கு பரம்பரை வழிமுறை சாரா அறங்காவலர்கள் நியமனம் செய்திட ஈரோட்டு மாவட்ட அறங்காவலர் நியமனக்குழு அரசால் நியமனம் செய்யப்பட வேண்டியுள்ளது. மேற்படி மாவட்ட குழுவில் உறுப்பினர்களை நியமித்திட இந்திய நாட்டின் குடிமகனாக உள்ள இந்து சமயத்தை சார்ந்த இருபத்தி ஐந்து வயது பூர்த்தியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. மேற்படி விண்ணப்பதாரர்கள் இந்து சமய அறநிலைத்துறை சட்டப்பிரிவு ஏழு ஏ, இருபத்தி ஐந்து ஏ, இருபத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி ஒன்பதின் படி தகுதிகள் உடையவராக இருக்க வேண்டும். அவ்விண்ணப்பங்கள் நிர்ணயிக்கப்பட்ட படிவத்தில் இவ்வறிவிப்பு வெளியிடப்பட்ட நாளிலிருந்து ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றோ அல்லது அதற்கு முன்னதாகவோ உதவி ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலைத்துறை, முன்னாள் படைவீரர் மாளிகை, காந்திஜி ரோடு, ஈரோடு என்ற முகவரியில் இயங்கி வரும் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் அலுவலகத்திற்கு வந்து சேர வேண்டும். நிர்ணயிக்கப்பட்டுள்ள தகுதிகள், பிற விவரங்கள், நியமனம் பெறுவதற்கான படிவம் ஆகியவற்றை ஈரோடு உதவி ஆணையர் அலுவலகம் மற்றும் ஈரோடு, பெருந்துறை, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், மொடக்குறிச்சி, அந்தியூர், சத்தியமங்கலம் ஆய்வர்கள் அலுவலகத்தில் அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
அதாவது இந்த பொறுப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா பெருந்துறை, ஈரோடு, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், மொடக்குறிச்சி, அந்தியூர், சத்தியமங்கலம் இதுங்க இருக்கிற ஆஃபீஸில் நேரடியாகவே வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்க ஆஃபீஸில் அப்ளிகேஷனை டைரெக்டாக வாங்கி ஃபில் பண்ணி அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வர்ற ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அனுப்பி வச்சிடணும். அப்ளிகேஷன் ஃபார்மோட மாதிரி டீட்டெயிலை கொடுத்துருக்கேன். அதாவது அறங்காவலருக்காக நியமிக்கப்படுவதற்கான விண்ணப்பங்கள் அப்படின்னு சொல்லி மேலே நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த வட்டம், எந்த கிராமம், எந்த கோயிலுக்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய முழு பேர் கேபிட்டல் லெட்டர்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து தகப்பனார், கணவர் பெயர், அடுத்து உங்கள் வயது, உங்களுடைய பாலினம், அதுக்கப்புறம் உங்களுடைய கேஸ்ட்டு, எந்த கேஸ்ட்டு, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்படின்றத இதில் மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய முழு முகவரியை ஃபில் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வசிக்கும் இடத்திற்கும் கோயிலுக்கும் இடையே உள்ள தூரம், அதாவது நீ உங்களுக்கும் கோயிலுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணணும். முக்கியமாக உங்களுடைய தொழிலும் அதுக்கான வர் மாத வருமானம் எவ்வளோ கிடைக்குது அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணணும். முக்கியமாக உங்கள் எஜுகேஷ்னல் டீட்டெயில்ஸ், உங்களுடைய தாய்மொழி இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சால் அதையும் இங்கே மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தமாக என்னென்ன சொத்துக்கள் இருக்குது, என்னென்ன வீடுகள் இருக்குது அப்படிங்கிற உங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸையும் இதில் மென்ஷன் பண்ணணும். முக்கியமாக உங்களுடைய சொத்து, அதிலிருந்து வர்ற வருமானம் எவ்வளவு அப்படின்றத இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அடுத்து உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் இங்கே மென்ஷன் பண்ணணும். முக்கியமாக வேறு ஏதாவது கோயிலில் நீ உங்களுடைய ரிலேஷன்ஸ் யாராவது இந்த அந்த கோயிலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தால் அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். முக்கியமாக நீங்கள் இந்த கோயில்லையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கோயில்லையோ இருக்கிற நிலங்களுக்கு குத்தகைதாரராக இருந்தால் அதை இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மனுதாரர் கடவுள் நம்பிக்கை உள்ளவரா, நற்பெயர் உள்ளவரா அப்படின்றத டீட்டெயில்ஸை இங்கே மென்ஷன் பண்ணணும். திருக்கோயில் விஷயங்களில் ஆர்வம் உள்ளவரா இல்லை தன்னை ஈடுபடுத்தி கொள்வதற்கான போதியமான நேரம் இருக்கிறவரா அப்படின்றதெல்லாம் இங்கே மென்ஷன் பண்ணணும். முக்கியமாக இந்து சமயத்தை வெளிப்படையாக ஏற்றுக்கிட்டவராக இருக்கணும், இந்திய குடிமகனாக இருக்கணும், பரம்பரை அறங்காவலரை தவிர்த்து இருபத்தி ஐந்து வயதுக்கு குறையாதவராக இருக்கணும். முக்கியமாக உங்களுக்கு நோய்வாய்ப்படாமல் இருக்கணும், எந்த மனச்சிதைவும் ஏற்பட்டிருக்கக்கூடாது. முக்கியமாக இந்து சமய அறநிலையத்துறைக்கு எதிராக எந்தவித சட்டப்பூர்வமான நடவடிக்கையோ எந்தவித குற்றவியல் நடவடிக்கையோ ஈடுபட்டிருக்கக்கூடாது. முக்கியமாக நம்ம சட்டத்தினால் நீங்கள் எந்த விதத்துலையும் தண்டனை அனுபவிச்சிருக்கக்கூடாது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கட்சியை சார்ந்து இருந்தீங்கன்னா அந்த கட்சியோட பேரை இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இந்த அப்ளிகேஷனில் அவங்க கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அது கூட உங்களுடைய அட்டாச்மெண்ட்ஸ், அதாவது உங்களுடைய இதர சர்டிஃபிகேட்ஸுக்கு பூரா நீங்கள் சேர்த்தணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வகுப்பு சான்று, அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்று, அதுக்கப்புறம் நீங்கள் இந்து மதத்தை சார்ந்தவரா இல்லையா அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட், சொத்து மதிப்புக்கான கிராம நிர்வாக அலுவலர்களோட சர்டிஃபிகேட், திருக்கோயிலோட சொத்துக்களை அனுபவிக்கவில்லை அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட், முக்கியமாக உங்களுடைய ஆதார் அட்டை, வயது சான்று, அடையாள அட்டை, அடையாள அட்டைனா உங்களுடைய ரேஷன் கார்டு எது வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டை இது கூட சேர்த்து அட்டாச் பண்ணணும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்ளிகேஷன் ஃபார்மோட அட்டாச் பண்ணி அவங்க கொடுத்துருக்க அட்ரஸுக்கு ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கொண்டு போய் நேரடியாகவோ இல்லை தபால் மூலியமாகவோ சேர்த்திடணும். இந்த அறிவிப்புலேயே அவங்களுடைய அதிகாரப்பூர்வ ஃபோன் நம்பரை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்னா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி தாராளமாக நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இந்த பொறுப்புக்கு நீங்கள் தகுதியானவராக இருந்தால் ஒரு தடவை அவங்க கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த பொறுப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம V One Tamil Jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க friends. All the best. Thank you.